வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான பஞ்சாங்கத்தை தினந்தோறும், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள, அதாவது உலகத்தில் உள்ள அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 24ஆம் நாள் 6/6/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை அமாவாசை தினத்தன்று அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி 24, வைகாசி மாதம் 24ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 6/6/2024. சூரியோதயமானது காலை 5:53. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருது. மாதம் வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. மாலை 6:40 வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வளர்பிறை. திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி 31 நாழிகை 57 வினாடி மாலை 6:40 வரை. அதன் பிறகு ஜேஷ்ட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி சுக்லபக்ஷம் பிரதமை திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கலியுகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அமாவாஸ்யா அமாவாசை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், பித்திருக்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அதில்தான் நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் வருஷா வருஷம் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த அந்த திதியிலே வருஷா வருஷம் நாம் பித்திருக்கர்மாக்களை செய்தோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூரண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நமது பித்ருக்கள் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது பித்ருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் நமது முன்னோர்கள் அவர்களுடைய சாபமும் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வந்து சேரும். அதில் சந்தேகமே இல்லை. வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது குருவாசரே, வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் 37 நாழிகை 37 நாழிகை 58 வினாடி. ஆகவே 37 நாழிகை 50 வினாடி இரவு 9 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இன்று அமாவாசை. இந்த அமாவாசையில் பிறந்த நாள் நம்ம கொண்டாடலாமா? நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னுட்டு எல்லாரும் கேட்கலாம். வாஸ்தவம்தான். நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதுமே பிறந்த மெய்யன்பர்கள், அதாவது தாயார் தகப்பனார் இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக பிறந்த நாளை கொண்டாடலாம்.
தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்தவர்கள், பிறந்தவர்கள் இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது, மறுநாள் கொண்டாடிக்க வேண்டும். இதுதான் வேத தர்மசாஸ்திரம். அமாவாசையில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது தான். ஆனால் தாயார் தகப்பனார் மட்டும் தாராளமாக கொண்டாடலாம். காரணம் என்னவென்றால், மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் சுபபலன்கள் நம்மளை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நிச்சயம் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் போதாயன இஷ்டி, பிண்டபித்ரு அமாவாசை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:23 முதல் 2:53 வரை. யமகண்டமானது காலை 5:53 முதல் 7:23 வரை. குளிகை காலமானது காலை 8:53 முதல் 10:23 வரை. அதாவது இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை மற்றும் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியாகவும் நாள் முழுவதுமே மரணயோகமாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யவே கூடாது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை பிரதமை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய், சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:22 முதல் காலை 9:15 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:15 முதல் பிற்பகல் 3:08 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பிற்பகல் 3:08 முதல் இரவு 9:01 வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு இரவு 9:01 முதல் பின்னிரவு 3 மணி வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பின்னிரவு 3 மணி முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 8:59 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.